ஸ்டாலின் முதல்வராக வேண்டி கைவிரலை துண்டித்த திமுக பிரமுகர். virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் திமுக பிரமுகர் குருவையா என்பவர் திமுக தலைவர் ஸ்டாலின் முதல்வராக வேண்டும் என்று தனது கைவிரல்களை துண்டித்து நேர்த்திக்கடன் செலுத்தியுள்ளார். virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள ரிசர்வ் லைன் பகுதியை சேர்ந்தவர் குருவையா, வயது அறுபத்தி ஆறு. இவருக்கு பழனி ஈஸ்வரி என்ற மனைவியும் மூன்று மகன்களும் உள்ளனர். வேலை செய்து வரும் இவர் தீவிர திமுக விசுவாசியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோரு மற்றும் பதினாறு தேர்தல்களில் திமுக தோல்வி அடைந்து ஆட்சி அமைக்கவில்லை என்ற விரக்தியில் இருந்து வந்துள்ளார். இதனால் இவர் ஆண்டுதோறும் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வைத்து வேண்டி வந்துள்ளார். இந்நிலையில் இந்த ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெறும் சூழ்நிலையில் அனைத்து பகுதிகளிலும் இன்றுடன் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைகிறது. இந்நிலையில் குருவையா அதிகாலையில் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு சென்று திமுக தலைவர் ஸ்டாலின் முதல்வராக வேண்டும் என்று வேண்டி தனது கைவிரலை துண்டித்துள்ளார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கிருந்தவர்கள் சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் சம்பவம் குறித்து இருக்கன்குடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
துண்டு வரல வெட்டி நேர்த்திக்கடன் பண்ணிட்டோம்.
ஏற்கனவே நேர்த்திக்கடன் போட்டிருந்தீங்களா?
போட்டோம்மா. அவர் ஜெயிச்சோடனே மொட்டை எடுத்து கிடா வெட்டி நேர்த்தோம்.
அப்புறம் ஏன் விரல வெட்டிக்கிட்டீங்க?
பதவி ஏற்ற உடனே பதவி ஏற்ற உடனே அது வேற.
பதவி ஏற்ற உடனே தனியாக மொட்டை எடுத்து.
மொட்டை போட்டு கிடா வெட்டும்.
சரிங்க.
ஆ.